ஹிமாலயன் வணக்கம். இப்பொழுது நாம் காங்கிரீட் வால் பேனல்களை கொண்டு ஒரு கட்டடத்தை எவ்வாறு கட்டுவது எளிதாக என்பதைத்தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த கட்டடத்தின் உள்பக்க அமைப்பானது வலது பக்கமும் வெளிப்புற அமைப்பானது இடது பக்கமும் தொடர்ந்து இந்த திரையில் வந்து கொண்டே இருக்கும். அது எப்படி கட்டுறாங்க அப்படிங்கிறதான் காட்டுறேன். உங்களுக்கு இவ்வாறு காங்கிரீட் பேனல்களை கொண்டு இவ்வாறு கட்டடம் ஏதாவது கட்டடம் கட்டணும் அப்படின்னா திரையில தெரிகிற kaappulink பில்டர்ஸ் உள்ள என்ன தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு விரைவில் கட்டித்தரப்படும். இந்த கட்டடமானது கிட்டத்தட்ட 3500 சதுரடி கொண்ட ஒரு கட்டடமாகும். இதை ஹோட்டல் மற்றும் கடை ஆகிய, அதாவது ஷாப் பர்பஸ்க்காக இவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க. நம்மளுக்கு கட்டணும்னு சொன்னவங்க இதை 4 நாளில் கட்டி கொடுத்துட்டோம். அவங்க வந்து காலம் அதே போல் மேலே போடுற ஷீட்டு எல்லாமே அவங்க போட்டிருந்தாங்க. காலமானது ஸ்கொயர் பைப்பை கொண்டு கட்டணும். அப்போதான் பேனல்களை வந்து ஈஸியாக அதில் மாட்ட முடியும். ஸ்கொயர் டியூப் ஆல காலங்கள் ஏற்கனவே 10 அடிக்கு 10 அடி ஒரு காலம் வைக்கப்பட்டிருக்க வேண்டும். அதே போல் மேலேயும் ட்ரெஸ்ஸால் அவங்க மூடி ஷீட் போட்டு கவர் பண்ணிட்டாங்க. ரூஃப் போட்டு முடிச்சாச்சு. அவங்க உள்ள ஃபால் சீலிங் போடுறதா அவங்க சொல்லியிருந்தாங்க. அதனால அதோடைய உயரம் அவங்க அதுக்கு தகுந்தாது போல அவங்க கட்டடம் கட்டியிருந்தாங்க. ஃபவுண்டேஷனு கிட்டத்தட்ட 4 அடி உயரம் அவங்க வந்து மண் ஃபில் பண்ணி அந்த இடத்த கட்டியிருந்தாங்க. இந்த இடத்த அவங்க வந்து எதிர்காலத்துல ஹோட்டலுக்காகவும் அதை போல கடைகளுக்காகவும் பயன்படுத்துறதா சொன்னாங்க. அந்த தேவைக்கு தகுந்தாது போல அந்த கட்டடமானது அந்த அமைப்பும் இருந்துச்சு. நம்மளும் அதை கட்டி கொடுத்தோம். எல்லா காலங்களுமே ஸ்கொயர் டியூப்ஸ் நேராக வைக்கப்பட்டிருக்கணும். இல்லை பேனல்கள் மாற்றுறதுல சில சிக்கல்கள் வரும். ஏன்னா பேனல் ரெடிமேடு பேனல் இண்டஸ்ட்ரியிலேருந்து டைரெக்டாக வந்துடும், சைட்டில் மேனுஃபேக்சர் ஆகுது இல்லை. அதனால எல்லா சர்ஃபேஸும் எல்லா பக்கங்களும் கோணங்களும் கரெக்டாக இருக்கணும். ரெக்டாங்கிள் ஷேப், ஸ்கொயர் ஷேப் கரெக்டாக இருந்தால் தான் மாற்றுறது ஈஸியாக இருக்கும். இது மிகவும் செலவு குறைந்தது. சில நாட்களில் கட்டி முடிச்சிடலாம். கொத்தனார், மணல், சிமெண்ட், காங்கிரீட், அது போல் பலகை அடைக்கிறவங்க, கம்பி, இப்படி நம்ம போனோம்னா மிகப்பெரிய செலவு நிறைந்தது. அதே போல் இந்த கட்டடத்தை சில நாட்களில் பிரித்து எடுத்து வேற இடத்துலையும் கட்டிக்கலாம். அதே போல் சில செவர்கள் நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னால் அந்த செவர்களை கலட்டி எடுத்துக்கலாம். கூடுதலாக சில செவர்கள் வேணும், இல்லாட்டி அந்த செவரை கழட்டி கூடுதலாக ஒரு செவரை நடுவில் மறைக்கணும், தடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் தடுத்துடலாம்.
அதே போல வலிமையானது, தீப்பிடிக்கும் தன்மை இல்லாதது, வெளியில உள்ள தட்ப வெப்பத்தை, அதாவது ரொம்ப சூடா இருந்துச்சுன்னா உள்ள கடத்தாது. அதே போல வெளியில ரொம்ப குளிர்ச்சியா இருந்தாலும் அந்த குளிர்ச்சி உள்ள வராது. எப்பயும் ஒரே ஒரு சாதாரணமான சூழல், வெளியில உள்ள காலநிலையை விட உள்ள எப்பயுமே கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும் சூடானது.
அப்படியே தான் இருக்கும். இருக்காதா? நம்மளுக்கு வேணும்னா நம்ம அந்த சாஃப்ட்வேர்ல போட்டு
இன்னைக்கு உள்ள கட்டிட செலவுகள்ல இது எக்கனாமிக்கலான ஒரு கட்டட அமைப்பா இருக்குது. அதனால இன்னைக்கு கட்டடங்கள், அதாவது hotel, shopping complex, service centre, அதே போல ஹாஸ்பிட்டல், இவ்வாறான கட்டடங்கள், வீடு என அனைத்தையுமே இதை வச்சு கட்ட முடியும். காலம் பீம், அதாவது ஒரு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் இருந்துச்சுன்னா இதை சில நாட்கள்ல கட்டி முடிச்சிடலாம். மிக செலவு குறைந்தது. உடனே தொழில்களை துவக்கலாம், உடனே குடி போயிடலாம். இந்த வால் panel வச்சு கட்டின பின்னாடி டைரக்டா பிரைமர் அடிச்சு பெயிண்ட் அடிச்சிடலாம். ஆகவே சில நாட்கள்ல எல்லா வேலைகளும் முடிஞ்சிடும். எலக்ட்ரிக்கல் வேலை கூட பேனலுக்குள்ளே முடிக்கிறனாலும் முடிக்கலாம், வெளியிலனாலும் முடிச்சுக்கலாம். 3 இன்ச்சு பேனல்னா உள்ளேயே பேனலுக்குள்ளே முடிஞ்சிடும். 2 இன்ச்சு பேனல்னா வெளியில அடிக்கணும். இவ்வாறான கட்டடங்கள் தேவைப்பட்டா கீழே கொடுக்கப்பட்டுள்ள kaappulink பில்டர்ஸோட எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. மிக்க நன்றி.